இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, நண்பர்களே, பெரியவர்களே, குழந்தைகளே, இளையோரே, உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே ஆண்டவர் இந்த இறைவார்த்தையின் மூலமாக சந்திக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையின் மூலமாக இந்த மக்களை சந்திக்கும் போது இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இந்த இறைவார்த்தையிலிருந்து கிடைக்கின்ற அந்த சக்தியானது இவர்களை வழிநடத்தட்டும். இவர்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக அமையட்டும். இவர்களுடைய காலடிகளுக்கு விளக்காக இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளை இந்த இறைவார்த்தையின் மூலமாக நீர் சந்திக்கும் போது இந்த மக்களுடைய துன்ப துயரங்கள், கண்ணீர், கவலைகள் அனைத்திலும் இருந்தும் விடுதலையை தந்து உம்முடைய அருள்கரம் இவர்களை தொடர்ந்து தாங்கி வழிநடத்தட்டும். நீரே இவர்களுக்கு தாயாக தந்தையாக இருந்து வழிநடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எண்ணிக்கை புத்தகம் 23ஆம் அதிகாரம் 23வது இறைவார்த்தை. யாக்கோபுக்கு எதிரான மந்திர மாயம் ஏதுமில்லை, இஸ்ரேலுக்கு எதிரான குறிகூறல் யாதுமில்லை. யாக்கோபையும் இஸ்ரேலையும் பற்றி இப்போது சொல்லப்படுவது எத்துணை அரியன ஆற்றியுள்ளார் கடவுள். பாருங்க, எத்துணை அரியவைகளை இஸ்ரேலுக்கும் யாக்கோபுக்கும் கடவுள் ஆற்றியுள்ளார் என்ற செய்திதான் இன்று நமக்கு கிடைக்கின்றது. கடவுள் அரியவைகளை செய்ததால் தான் யாக்கோபுக்கு எதிராக மந்திரமாயம் இல்லை, இஸ்ரேலுக்கு எதிராக குறிகூறல் இல்லை. கடவுளின் கரம் வன்மையாய் செயலாற்றியுள்ளது. இது நம் கண்களுக்கு வியப்பாய் உள்ளது. யாக்கோபின் சார்பாக கடவுள் இருந்தார், இஸ்ரேலின் சார்பாக கடவுள் இருந்து வழிநடத்தினார். அதனால் தான் அவர்களுக்கு எதிராக எழும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போனது. யாக்கோபின் சார்பாக கடவுள் எதற்காக செயலாற்றினார்? காரணம் என்ன? காரணம் இருக்கின்றது அன்புமிக்கவர்களே. யாக்கோபு கடவுளோடு போராட்டம் நடத்தி என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடேன் என்று முருக பற்றி பிடித்தவர், கடவுளை சிக்கன பற்றி பிடித்தவர். அதனால் தான் யாக்கோபு என்ற மனிதரிலிருந்து இஸ்ரேல் என்ற இனம் தோன்றச் செய்தார் கடவுள். யாக்கோபின் அந்த இனம்தான் இன்று நமக்கு மூதாதையர் பட்டியலில் இருக்கின்றது. நாம் அவர்கள் வழி வந்தவர்கள். கடவுளின் ஆசீர்வாதத்தை ஜெபித்து போராடி வேண்டுதல் செய்து வாங்கிய யாக்கோபுக்கு எதிராக மந்திர மாயம் எதுவும் செயல்பட மாட்டாது. காரணம், ஆசீர்வாதம் பெற்றவரில் வெளிப்படுகின்ற கடவுளின் அருள் பிரசன்னம் தீமையை நெருங்க அனுமதிப்பது இல்லை. கடவுளின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து அவர்களை பாதுகாக்கும். எந்த ஒரு தீய சக்திக்கும் அவர்களை தோற்கடிக்க இயலாது. இறை வார்த்தையை அன்பு செய்கின்ற ஒரு தலைமுறை உன்னிலிருந்து உருவாக வேண்டும். கடவுளோடு உறவுள்ள, கடவுளை அன்பு செய்கின்ற ஒரு தலைமுறை உன்னிடமிருந்து உருவாக வேண்டும். உங்கள் வீட்டில் உருவாக வேண்டும். இயேசுவை இரட்சகரும் மீட்பருமாக கொள்ளுகின்ற தலைமுறை உருவாக வேண்டும். அன்பு மிக்கவர்களே, அது இன்று உன்னிலிருந்து உருவாக வேண்டும், உனது குடும்பத்திலிருந்து உருவாக வேண்டும், உனது பிள்ளைகளிலிருந்து உருவாக வேண்டும். உங்களுக்கு எதிராக மந்திர தந்திரங்கள் வாய்க்காமல் போக வேண்டும். குறிகூறல் பில்லிசூனிய கட்டுக்கள் அனைத்தும் தாக்காமல் இருக்க வேண்டும். இதற்கு கடவுள் நம் சார்பாக இருக்க வேண்டும். கடவுளின் வார்த்தை நம்மை சூழ்ந்து பாதுகாக்க வேண்டும். கடவுளின் தூய ஆவி நம்மை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்க வேண்டும். இறை வார்த்தையை நம்பி அதை அன்பு செய்து அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து கடவுளின் இறைவார்த்தை பணியை செய்யும் போது கடவுள் உன் வாழ்வில் பெரிய பெரிய காரியங்களை செய்வார். உன் சார்பாக இருந்து உன்னை வழிநடத்துவார். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து உன்னை சூழ்ந்து பாதுகாப்பார். தன்னுடைய காவல் தூதர்களின் துணை உனக்கு புடை சூழ்ந்து வரும். இந்த நாளை நாம் கடவுளுடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த இறைவார்த்தை ஆற்றல் அபிஷேகம் நமக்கு கிடைக்கட்டும். யாக்கோபுக்கு இஸ்ரேலருக்கு கடவுள் உடனிருந்தது போல நமது வாழ்விலும் இன்று கடவுள் உடனிருக்க வேண்டும். அதற்காக நாம் அவரிடம் வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.